anbumaniக்கு முன்னாடி மகள் காந்திமதியை மேடையேற்றும் ராமதாஸ். பூம்புகார்ல பாமக சார்பில் நடைபெறும் மகளிர் மாநாட்டுல மருமகளுக்கு பதிலா அந்த இடத்த மகளை வச்சு நிரப்ப ராமதாஸ் முடிவு. பாமகவுல நடப்பது என்ன? இதை பத்தி மதிமுகம் டீ கோட்ல விரிவா பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பூம்புகார்ல பாமக சார்பில் நடத்தப்படும் மகளிர் மாநாட்டுல ராமதாஸோட மகள் காந்திமதிய மேடையேற்ற போவதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே மாதிரி இந்த மாநாட்டுல sowmiya anbumani கலந்துக்கிட மாட்டாருன்னு சொல்லப்படுது. அதனால மருமகளுக்கு பதிலா அந்த இடத்த மகளை வச்சு நிரப்ப ராமதாஸ் முடிவு எடுத்திருப்பதா பார்க்கப்படுது. ஏற்கனவே பாமகவுல அப்பா பையன் மோதல் தொடர்ந்துட்டு தான் வருது. குறிப்பா ராமதாஸ் மற்றும் anbumani இடையிலான மோதல் எட்டு மாதங்களா நடந்துட்டு வருது. பாமக இளைஞரணி தலைவரா முகுந்தன் நியமிக்கப்பட்ட நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டு பேருமே கருத்து வேறுபாடு காரணமா மோதல்ல தான் இருக்காங்க. இதுக்கு இடையில anbumani மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் ராமதாஸ் முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி பாமகவுல sowmiya anbumaniயோட தலையீடு அதிகமா இருப்பதாகவும் கவலையை வெளிப்படுத்தி இருந்தாரு ராமதாஸ். இதனால பாமக வந்து ராமதாஸ் அணியாவும் anbumani அணியாவும் பிரிஞ்சு ரெண்டா செயல்பட்டுட்டு வருது. இது ஒரு புறம் இருக்க, anbumaniக்கு ஆதரவா நிற்கும் நிர்வாகிகளை பதவியிலிருந்து நீக்கி ராமதாஸ் உத்தரவிட்டுட்டு வராரு. இந்த ஒரு நிலையில தான் பாமக சார்பில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி மகளிர் மாநாடு நடத்தப்பட இருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார்ல பாமக மகளிர் மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இதுக்காக பாமக நிர்வாகிகள் தீவிரமா பணியாற்றிட்டு வராங்க. ஏற்கனவே பூம்புகார்ல மாநாடு நடக்கும் பகுதிக்கு ராமதாஸ் நேரடியா போய் ஆய்வு நடத்தினார். அதுக்கப்புறமா பாமகவோட இணை பொதுச் செயலாளரும் எம்எல்ஏவுமான அருள் மாநாட்டு பணிகளை மேற்கொண்டுட்டு வராரு. இந்த மாநாட்டுல அஞ்சு லட்சம் மகளிரை பங்கேற்க வைக்க பாமக தீவிரமா பணியாற்றிட்டு வராங்க. இதுக்கு இடையில மகளிர் மாநாட்டுல பங்கேற்க anbumaniக்கு அழைப்பு விடுக்கப்படுமா அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு. இதுக்கு மாநாட்டுல யாரு வேணும்னாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு ராமதாஸ் சொன்னாரு. ஆனா பாமக சார்பில் அடிக்கப்பட்ட போஸ்டர் நோட்டீஸ்கள்ல anbumaniயோட பெயரோ புகைப்படமோ இடம்பெறல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பூம்புகார்ல நடக்கவுள்ள பாமக மகளிர் மாநாட்டுல ராமதாஸோட மகள் காந்திமதிய மேடையேற்ற முடிவு செஞ்சிருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்கு முன்னாடி ராமதாஸ் தலைமையில நடைபெற்ற பாமக செயற்குழு கூட்டத்துல காந்திமதிய மேடையில வந்து அமர சொல்லியிருந்தாரு ராமதாஸ். அதாவது அந்த மாநாட்டுக்கு வந்த காந்திமதி முதல் வரிசையில அமர்ந்தாங்க. அதுக்கப்புறமா ராமதாஸ் அவரை மேடையிலே வந்து அமர சொன்னதுனால காந்திமதியும் மேடையில வந்து அமர்ந்தாங்க. இதுக்கப்புறமா காந்திமதிக்கு பாமகவுல பதவி கொடுக்கப்படுமா அப்படின்ற கேள்வியும் எழுந்துச்சு. இதுக்கு ராமதாஸ் என்ன சொன்னாருன்னா, போக போக தெரியும் அப்படின்னு பாடலை பாடி பதிலளிச்சிருந்தாரு. இந்த ஒரு நிலையில தான் பூம்புகார்ல நடக்கவுள்ள பாமக மகளிர் மாநாட்டுல sowmiya anbumani பங்கேற்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த வன்னியர் சங்க மாநாட்டுல anbumani, sowmiya anbumani, அவரோட மகள் சங்கமித்ரா உள்ளிட்ட எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதுல மகள் சங்கமித்ரா மாநாட்டு பணிகளை முன்னாடி இருந்து நடத்தி இருந்தாங்க. ஆனா இப்போ பாமக சார்பில் நடக்கவுள்ள மகளிர் மாநாட்டுல sowmiya anbumani பங்கேற்கல அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருப்பதால பாமக நிர்வாகிகளிடையே விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போதான் பாமகவுல அப்பா பையன் மோதல் முடிவுக்கு வரப்போவதா பேச்சு எழுந்திருக்கக்கூடிய நிலையில பூம்புகார்ல நடக்கவுள்ள மகளிர் மாநாடு மேலும் மோதலை வலுப்படுத்தும்னு சொல்லப்படுது.